அனுபவ பாடம் மூலம் வெற்றி பெறக்கூடிய கும்பராசி நேர்களே, வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையிலேருந்து ஒரு நமக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கிது. அந்த அனுபவத்தின் மூலமாக அடுத்தவர்களையும் மேலே தூக்கி விட்டு வாழ்கிறோம் பாருங்க. இதுதான் கும்பராசி. யாரும் நமக்கு உதவி செய்யவே மாட்டாங்க, யாரும் நான் நல்லா இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. நானா நம்மளுக்கு யார் மேலேயும் பொறாமையும் கிடையாது. ஒரு ஏக்கம், இந்த மாதிரி லைஃப் நம்மளுக்கு இருக்காதான்னு ஒரு ஏக்கம். இந்த மூன்று விஷயத்தோட வாழக்கூடிய கும்பராசினியர்களுக்கு ரகசியம் பரம ரகசியம் பார்ட் டூ வீடியோ சமர்ப்பணம். இந்த வீடியோ முழுமையாக கேளுங்க. லாஸ்ட்டில் நான் ஒரு மூணு பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட் சொல்கிறேன். இந்த வீடியோவுடைய கருத்து என்னங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா புரியும். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ச்சியாக நல்ல பதிவுகள் கண்டிப்பாக வரும். அதே நேரத்தில் உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட்ஸ்னாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும்னா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கும்பராசி நேர்களே, சதய நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரத்தை உள்ளடக்கியது. அதிபதி சனி பகவான். சனி பகவானை அதிபதியாக கொண்டவர்கள் என்னவோ, நம்ம தனியாகவே லைஃப்பை வாழ்ந்துடலாமா, நம்ம லைஃபு இப்படி தான் இருக்குமா, நம்ம என்ன பர்பஸ்க்காக வாழறோம் அப்படிங்கிற எந்த ஒரு விஷயமும் தெரியாமல் வாழ்கிறவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க தான். மனசில் ஒரு வலியும் போராட்டமும் அதிகமாக உடையவர்கள் கும்பராசிக்காரர்கள். ஜென்மசனியின் ஆதிக்கத்தால் பல விஷயங்களில் அல்லோலப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னாலும் இந்த கும்பராசிக்காரங்க தான். பெயரளவில் கூட நன்மை இல்லை. ஒருத்தங்களுக்கு நெருப்பில் கை வச்சா சுடும் அப்படின்னு சொல்கிறாங்களே, ஆனால் கும்பராசிக்காரங்களுக்கு மட்டும் அந்த நெருப்பு சுட்டு விட்டது என்பதை தெரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு தான் வாழ்க்கையே தொடங்குவார்கள். ஆனால் இவங்க என்ன செய்வாங்கன்னா அடுத்தவங்களுக்கு சொல்லுவாங்க, நெருப்பில் கை வச்சிடாதீங்க சுடும். இது வேலை வாய்ப்பு, திருமணம், மற்றவர்களுடன் எப்படி பழக வேண்டும் என்கின்ற மூன்று விஷயத்துக்குமே இது பொருந்தும். அவ்வளோ ஒரு வலியும் வேதனையும் உருவாக்கி அந்த வலியால் இவர்களின் வாழ்க்கையில் பல மாறுதல்கள் ஏற்பட்டிருக்கும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்றுமே தெரியாதவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அது கும்பராசிக்காரங்க தான் அப்படின்னு எல்லாரும் நினைப்பாங்க. கிடையவே கிடையாது. எல்லாமுமே தெரிந்து வாழ்க்கையை நன்றாக கற்றுக்கொண்டு பரவாயில்ல இதுவும் கடந்து போகும்னு நினைக்கிறவங்க கும்பராசிக்காரங்க. விட்டு கொடுத்து செல்பவர்கள் கும்பராசிக்காரர்கள். ஆனால் விடாமல் கும்பராசிக்காரர்களை எல்லாருமே தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படிங்கிறதும் உண்மைதான். கும்பராசிக்காரங்க ரொம்ப நல்லவங்களாக இருந்து நீங்கள் எதுவுமே சாதிக்க முடியாது. உங்களுக்கு சிலை வைக்கிறதுக்கு யாருமே கிடையாது. நீங்கள் எவ்வளவு நல்லது பண்ணாலும் உங்களை யாரும் பாராட்டவும் மாட்டார்கள். அடுத்தவர்களிடம் நீங்கள் தவறு செய்யவில்லை என்ற விஷயத்தும் சொல்ல மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்கள் மேலே குறை தான் சொல்லுவாங்களே தவிர நீங்கள் ரொம்ப சோம்பேறின்னு கூட சொல்லுவாங்க.
எல்லா ராசிக்கும் ஒரு ஒரு திறமை இருக்கும். ஆனால் இந்த கும்பராசிக்கு மட்டும் முக்கியமான ஒரு திறமை வேணும். என்ன திறமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாராவது வந்து நம்மளை காப்பாற்றுவாங்க, யாராவது வந்து நம்மளை மோட்டிவேஷன் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்காதீர்கள். உங்களை மோட்டிவேஷன் பண்ணணும், உங்களை தூக்கி விடணும், நீங்கள் காலம்புரை ஏந்திரிக்கணும்னா உங்களால் மட்டும்தான் முடியும். வேற யாராலையும் உங்களை அசைக்க முடியாது. அவ்வளோ ஒரு சோம்பேறித்தனம் உங்கள் உடம்பில் இருக்கும். ஆனால் நீங்கள் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும் என்கின்ற விஷயம் உங்களுக்கே தெரியாது. உங்களை எல்லாருக்குமே பிடிக்குது, உங்கள் மேலே எல்லாருமே ரொம்ப மரியாதையாக வச்சுருக்காங்க, என்ன எல்லாருமே ஆஹா ஓஹோன்னு பேசுகிறாங்கன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. ஒரு காரியம் ஆக வேண்டும் என்றால், ஒரு காரியம் உங்களால் நடக்க வேண்டும் என்றால் உங்களை தலையில் தூக்கி வைத்து கொண்டு ஆடுவார்கள். அதுவே அந்த காரியம் முடிஞ்சிருச்சுன்னா கருவேப்பிலை மாதிரி உங்களை தூக்கி போடுறதும் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் கூட இருக்கிறவர்கள் தான். அன்பு, நம்பிக்கை இது இரண்டும் துரோகமாகலாம். சில நேரம் காதல் அசிங்கப்படுத்தலாம், சில நேரம் காமம் வெளிப்படலாம். அதே நேரத்தில் நட்பு துரோகமாகலாம், பணம் உங்களுக்கு ஏமாற்றத்தை தரலாம். லைஃப்பில் எந்தெந்த விஷயங்களை நீங்கள் பெருசாக நினைக்கிறீங்களோ அந்தந்த விஷயங்கள் ஒவ்வொரு நேரத்திலையும் உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு பாடமாக இருக்கிறது அப்படிங்கிறதாங்க உண்மை. முதல்ல கும்பராசியை பொறுத்த வரைக்கும் காதலில் அதிகமாக ஏமாறுபவர்கள் கும்பராசிக்காரங்க தான். நல்லா லவ் பண்ணுவாங்க. இந்த லவ் நம்ம வாழ்க்கையை அடுத்த இடத்துக்கு கொண்டு போகும்னு நினைப்பாங்க. ஆனால் அடுத்த இடத்துக்கு போகும்போது அதில் விரிசல் என்பது இருக்கும். அதில் உள்ள மேடு பள்ளங்கள் அப்போ தான் தெரிய வரும். சரி, நமக்கு காதல் சரிப்படாது, இனிமே இந்த லைஃப்லேருந்து வெளில வந்துடணும்னு நினச்சிட்டு இருந்துட்டு அடுத்தது ஒருத்தன் வந்து நம்மளை ஏமாத்தினாலும் அதிலும் திருப்பி ஏமாறக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னாலும் கும்பராசிக்காரங்க தான். திருமண வாழ்க்கையில் பொறுத்து கொண்டு செல்பவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களாம். கும்பராசிக்காரங்களை ஏமாத்துறது ஈஸியாக அப்படின்னு கேட்டால் தாராளமாக ஈஸியாக ஏமாத்திடலாம். புகழ்ந்து பேசினாலும் சரி, பெருமையாக பேசினாலும் சரி, ஏமாந்து போவீங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசினாலே கும்பங்க, கலசம். எங்கேயுமே மேலே இருக்கணும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு நேர்மையான வழியில், உண்மையான வழியில் மேலே வரணும்னு பார்ப்பீங்க. ஆனால் எல்லாருமே உங்களை யூஸ் பண்ணிக்கணுங்கிறதுக்காக காரில் கூட்டு போய் வேலை முடிஞ்சதுக்கப்புறம் நடத்தி பஸ்ஸில் அனுப்புறது யாருன்னு பார்த்தீங்கன்னாலும் அவங்களாக தான் இருப்பாங்க. வாழ்க்கையில் உங்களிடமிருந்து அனைவரும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கண்டிப்பாக பெற முடியும். ஆனால் மற்றவங்கள்ட்டேருந்து சந்தோஷம் மகிழ்ச்சியும் உங்களுக்கு கிடைக்குமான்னா கிடைக்காது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசி எப்படி லாபஸ்தானங்க. காலபுருஷ தத்துவத்திற்கு லாபஸ்தானம் சனி பகவானை உச்சம் கொண்டவர்கள். நீங்கள் நினச்சிங்கன்னா ஒருவருடைய ஆயுளை அதிகப்படுத்தலாம். நீங்கள் நினச்சிங்கன்னா ஒருத்தருடைய வாழ்க்கையை முன்னேற்றலாம். ஆனால் உங்களுக்கு என்று ஒரு சொட்டு கண்ணீர், பணம் தர வேண்டாம், ஒரு சொட்டு கண்ணீர் விட யாரான்னு இருக்காங்களா அப்படின்னா யாருமே கிடையாது. அதுதான் பிரச்சனை. உங்களுடைய அதிபதி சனி பகவான் ஒரு நீதியரசர் மாதிரி. எது சரி எது தவறு என்பது நன்றாகவே தெரியும். நம்மளுடைய உண்மையான நண்பன் யார், கணவன் யார், மனைவி யார், நம்மகிட்ட உண்மையாகவே பாசம் யாருன்னு தெரிஞ்சு அதை புரிந்து கொண்டும் லைஃப்பை ஓட்டுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க தான். நான் திருப்பி சொல்கிறேன், கடகம் கன்னி லைஃப்பில் முடிஞ்ச வரைக்கும் திருமண வாழ்க்கையை சூஸ் பண்ணாதீங்க. அப்புறமேட்டு நீங்கள் கஷ்டப்படுறத நீங்களே கண்ணு முன்னாடி பார்க்குற மாதிரி வரும். ஏக ராசியில் திருமணம் செய்யும் போது ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்யுங்க. அதே மாதிரி உங்களுடைய மூன்றாம் வீட்டு அதிபதி செவ்வாய், உங்களுடைய பத்தாம் வீட்டு அதிபதியும் செவ்வாய், உங்களுக்கு ஆறாம் இடத்தில் நீச்சம் பெறுவதும் செவ்வாய், உங்களுடைய பன்னெண்டாம் இடத்தில் உச்சம் பெறுவதும் செவ்வாய். அலுவலக சம்பந்தங்கள், அதே மாதிரி ஒரு புதுசாக ஒரு முயற்சி எடுக்க போகிறீங்கன்னா அந்த செயல் வடிவத்தை தொடங்குவதற்கு செவ்வாய்க்கிழமை யூஸ் பண்ணிக்கோங்க. மருத்துவ சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு செவ்வாய்க்கிழமையை சூஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு செவ்வாய்க்கிழமையை சூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் திங்க் பண்ணுறது மட்டும் செவ்வாய்க்கிழமை பண்ணால் போதும். உங்களுக்கு மிக மிக ராசியான நாள் அப்படின்னா வெள்ளிக்கிழமை. உங்களுடைய நான்காம் வீட்டதிபதி சுக்கிரன், உங்களுடைய ஒன்பதாம் வீட்டதிபதி சுக்கிரன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் கும்பராசிக்காரங்க பரிகாரங்கள் இல்லாமல் பரிகாரங்கள் இல்லாமல் யோகங்கள் கிடைக்கணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை கோவிலுக்கு செல்வது நல்லது. அதிலும் முடிஞ்ச வரை நான் ஒரு மூணு கோவில் சொல்கிறேன். ஒன்று சுக்கிரன் ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய கஞ்சனூர் போயிட்டு வரலாம். ரெண்டாவது சுக்கிரன் ஸ்தலம் சொல்லக்கூடிய ஸ்ரீரங்கம் போயிட்டு வரலாம். மூன்றாவது சுக்கிரன் ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருவல்லியங்குடி அப்படிங்கிற கோவிலுக்கும் போயிட்டு வரலாம். ஸோ கும்பராசிக்காரங்க இந்த மூணு கோவிலில் எந்த கோவில் போயிட்டு வந்தாலும் சரி, பொருளாதாரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாகவும் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பணமும் கடன் பிரச்சனை அப்படிங்கிறதும் குறையும். அதே மாதிரி உங்கள் ஆசைகள் எண்ணங்கள் நேர்படும், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் அப்படிங்கிறது சொல்லலாங்க. நல்ல பண்பாகவும் நல்ல ஜாலியாகவும் பேசக்கூடிய கும்பராசிக்காரர்கள்ட்ட ஒரு மைனஸ் உண்டு. தான் எப்படி இருக்கோமோ அதே மாதிரி அடுத்தவங்க இருக்கணும்னு எதிர்பார்க்கறது மிக மிக தவறான விஷயம். நீங்கள் ரொம்ப அன்பாக இருக்கீங்க அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே அன்பாக இருக்கணும். நீங்கள் உண்மையை பேசுகிறீங்க அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே உண்மையை பேசணும்னா எப்படி பாசிபிலிட்டி? உங்கள்கிட்ட பொய் பேசுவாங்க, மறைமுக போலி அன்பு இருக்க தான் செய்யும் கும்பராசினியர்களே. அதை கடந்து செல்ல வேண்டுமே தவிர, அதை கண்காணிக்க வேண்டுமே தவிர, அதில் ஆத்திரப்படுவதோ அவசரப்படுவதோ தவறான முடிவுகள் எடுப்பதோ தேவையில்லாத விஷயம் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். எல்லா இடத்துலையும் ஊடுருவிடுங்க, எல்லார்ட்டையுமே பேசிடுவீங்க, எல்லாமே இருப்பீங்க, ரொம்ப கரெக்டாக இருப்பீங்க. நிறையா யோசிக்கக்கூடிய தன்மை உண்டு, செயல்படுத்தக்கூடிய விவேகம் உண்டு, ஒரு விஷயத்தை தனியாக ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு பவர், ஒரு கட்ஸ் இருக்குன்னு சொல்லலாம். அரசியல், அதே மாதிரி ஆளுமைத்தன்மை இருக்கக்கூடிய கலெக்டராக இருக்கட்டும், ஒரு ஆடிட்டராக இருக்கட்டும், வக்கீலாக இருக்கட்டும், மருத்துவராக இருக்கட்டும், போலீஸ் அதிகாரியாக இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டுமே, உங்களுடைய இண்டிவிஜுவல் பவர், உங்களுடைய தனித்தன்மையை வெளிக்காட்டி எந்த ஒரு பிரச்சனையும் ஒரு சுமூகமாகவும் அதே நேரத்தில் அடுத்தவர்கள் பாதிக்கப்படாத வண்ணம் செய்வது யாருன்னு பார்த்தீங்கன்னாலும் இந்த கும்பராசிக்காரங்க தான். அவ்வளவு கரெக்டாக இருக்கிற நீங்கள் பொது வாழ்க்கையில் குடும்ப விஷயத்திலும் சரி, உங்களுடைய நம்பிக்கையிலும் சரி, சில ஏற்ற இறக்கங்கள் இருக்க தான் செய்யும். ரெண்டு படி அன்பாக பேசுனீங்கன்னா வீட்டில் நாலு படி பிரச்சனை வரும். ரொம்ப விட்டு கொடுத்து போனீங்கன்னா அப்போ தான் குட்டு விழும். என்ன செய்வது, நமது ஜாதகம் அப்படி. பின்வரும் மூன்று பாயிண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ் கும்பராசினியர்களே. நீங்கள் இந்த வீடியோவை இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்டதுக்கு மிக்க நன்றி. அடுத்து வரக்கூடிய மூணு பாயிண்ட்ஸ் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திரும்பத்தை திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய பாயிண்ட்ஸ். இதை மட்டும் கவனமாக கேளுங்க. இதை நீங்கள் செயல்முறைப்படுத்தினால் உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை கண்டிப்பாக பெறலாம். நம்பர் ஒன், உங்களுக்கு ப்ளஸ்ஸே உங்கள் முகத்தில் ஒரு உணர்ச்சி வசப்படுறதுங்கிறது இல்லாமல் இருக்கிறது தான். அழுகையும் சரி பிரச்சனையும் சரி அதிகமாக இருந்தாலும் அதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் முடிஞ்ச வரைக்கும் அதை சமாளித்து இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்க தான். இதையே நீங்கள் லைஃப் ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணால் ரொம்ப நல்லா இருப்பீங்க. எதையும் கடந்து போகும் தன்மை நம்பர் டூ, இதுதான் முக்கியம். அதாவது இன்னைக்கு என்ன நடக்குது, நேற்றுக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத யோசிக்காமல் நாளைக்கு என்ன நடக்கணும், ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், பத்து வருஷம் கழிச்சு இந்த உலகம் எப்படி இருக்கும், கடவுள் நம்பிக்கை இதெல்லாம் தாண்டி சயின்டிஃபிக்காக எப்படி இருக்கும், மருத்துவத்துறை சம்மந்தமாக ஒரு பெரிய அறிவுகள் இருக்கும், பிஸ்னஸில் ரொம்ப நாட்டம் இருக்கும், அடுத்தவங்களை பற்றி ரொம்ப கவலைப்பட மாட்டார். இருந்தாலும் ஒரு விஷயம் என்னென்னா எதையும் கடந்து போகும் குணம், எதுக்கும் பெருசாக வருத்தப்படாமல், இல்லை இது இப்படி தான் எனக்கு நல்லா தெரியும், என்னுடைய விஷயமே இதுதான், நான் இதை பற்றி ஃபீல் பண்ண மாட்டேன்னு அடுத்ததுக்கு நவுந்து போகிறாரு பாருங்க, அதுதான் கும்பராசியோட வெற்றி. இது ரெண்டாவது விஷயம். இந்த விஷயம் நல்லா இருந்ததுன்னா லைஃப் சூப்பராக இருக்கும். மூன்றாவது முக்கியமான பாயிண்ட், இறுதியான பாயிண்ட், உங்களுக்கு உண்டான முடிவை நீங்களே எடுங்க. உங்களுடைய ஐந்தாம் வீட்டு அதிபதி புதன், எட்டாம் வீட்டு அதிபதியும் புதன் தான். ஸோ அடுத்தவங்க சொல்கிறாங்க, அடுத்தவங்க அட்வைஸ் பண்ணுறாங்க, அடுத்தவங்க சொல்கிறத நம்ம கேட்டால் என்ன அப்படிங்கிற விஷயத்தை விட்டுட்டு உங்களுடைய விஷயத்துக்கு நீங்கள் தான் முடிவெடுக்கணும். நமக்கு வந்து இவர் வந்து ஞான உபதேசம் கொடுக்கணும், இவங்க தான் நம்மளை வாழ்க்கையை தூக்கி விடணும், நம்ம ஒய்ஃப் காப்பி கொடுக்கணும், நம்ம ஹஸ்பண்ட் வந்து நம்மளுக்கு ஸ்பெண்ட் பண்ணணும் நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களுக்கு ராஜா ராணி நீங்கள் தான். நீங்கள் நினைப்பதை உங்களால் மட்டுமே செயல்படுத்த முடியும் அப்படிங்கிற விஷயமும், உங்களுக்கு தேவையான அறிவுரைகளையும் உங்களுக்கு தேவையான விஷயங்களையும் நீங்களே செயல்படுத்த ஆரம்பிங்க. நீங்கள் என்றுமே இளமையானவர்கள் தான், நீங்கள் என்றுமே புதுமையானவர்கள் தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் நிறைய நல்ல விஷயங்களை அடுத்த வீடியோலையும் கண்டினியூ பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஜாயின் பட்டன் மூலியமாக வந்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் சப்ஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டுங்க. நன்றி, வணக்கம்.